நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீவெட்டிப்பட்டியில் இருக்கிறோங்க. சேலம் டு பெங்களூர் வழியில் தீவெட்டிப்பட்டி ஹைவே ஒட்டுனாப்புல ஒரு அற்புதமான இடம் தாங்க நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். 3900 சதுரடிங்க. 4000 சதுரடிக்கு 100 சதுரடி கம்மிங்க. DTCP approved. ரெண்டு பக்கம் ரோடுங்க, மூணு பக்கம் ரோடுன்னே சொல்லலாம். கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது, தெற்கு பார்த்த மாதிரி ரோடுங்க, மேற்க பார்த்த மாதிரி மூணு பக்கம் ரோடுங்க. சும்மா பாக்ஸ் மாதிரி ஒரு இடங்க. 4000 சதுரடிக்கு 100 சதுரடி கம்மி. 3900 சதுரடி தான் இந்த இப்போ நான் பார்த்துட்டு இருக்க இடம். ரொம்ப ரொம்ப ஹைவே பக்கத்துலேயேங்க. நீங்கள் பார்க்குற இந்த ஹைவேல தாங்க அந்த லேஅவுட் டச்லேயே இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து பெங்களூர் போகிற ஹைவே தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. திரும்பி பார்த்தாவே ஹைவேங்க, அவ்வளோ பக்கங்க. ரொம்ப ரொம்ப பக்கமான இடங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு வந்துருச்சுங்க, குடோன்ஸ் வந்துருச்சு. ஒரு தீவட்டிப்பட்டி ஒட்டுனாப்பில் சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏரியாவில் தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸும் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது, மாற்றுறாங்க. அந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் ஏரியாங்க நீங்கள் பார்க்குற இந்த இடம். நீங்கள் பார்க்குறது இது ஒரு ரோடுங்க இந்த பிளாட்டுக்கு. அப்படியே இப்போ பின்னாடி பார்க்குறோம் பாருங்கள், ரைட்டில் ஒரு ரோடு, ஆப்போசிட்டில் ஒரு ரோடுங்க. கிழக்க பார்த்த மாதிரி, தெற்க பார்த்த மாதிரி ஒரு ரோடு, மேற்கு பார்த்த இடத்துல தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இப்போ தான் நிறைய வச்சுருக்கிறாங்க. 3900 சதுரடிங்க. ஒரு சதுரடியினுடைய விலை 1600 ரூபா மட்டுமேங்க. சூப்பரான ஒரு இடம். சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 1800, 2000, 1900 இந்த மாதிரிலாம் ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இடம் கிடையாது. அற்புதமான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.